இது பொய் கிடையாது, உண்மை. இந்த பார், இந்த மீன் எல்லாத்தையும் காட்டுவானுங்க, நடக்குது ஓடுதுன்னு சொல்லிட்டு. 1 2
பில்லு மேலே, பில்லு மேலே.
3 4, இந்த வருது 5. ரொம்ப தூப்புறா பின்னால் இங்கே வருதுடா.
தோ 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 மேலே பாதி ஏறி நின்னுக்கிறாங்க.
தூப்புற ஐயா. இந்த பாருங்க, இதை நைட்டெல்லாம் ஏறி ஏறி போகிறது போலது இவங்க. தோப்புற மாமா,
அந்த தண்ணி வந்து ஒத்துக்கலப்பா மீனுக்கு.
இதோ இங்கே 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 அசைச்சே. இதோப்பா ரெகுலர் வர வழி தான் போடுதுப்பா. இதோ பாருப்பா.
இந்த தண்ணியிலேருந்து மேலே அப்படியே வருது. இதோ இதோ அது மூணு போய் அது ஏறி நின்னு அது நின்னுங்குது.
போயிடுமா
ஆத்தாடி
தண்ணி வாட்டுக்கு போயிடும்.
சீக்கிரம் சாவாது அந்த மீனை.
சாவல ஐயா. இதோ பாருய்யா,
காஞ்சி போயிருந்தா கூட அப்புறம் தண்ணியில் போடணும்னு ஓடும்.
ம் எவ்வளோ பெருசாகுது?
சைஸ் பாருண்ணா.
துள் துளுன்னு தான் இருக்கும். இது இவ்வளோ பெருசாகுதா? விஜய் தண்ணி குடிச்சிட்டு
வாட்டமாக நடந்து போகுது பாத்தியா?
தோல் ஊற்றி சாப்பிட்ணாங்க. சாப்பிடுவாங்க பாரு, தோல் ஊற்றி சாப்பிடணும்.
ஆ சாப்பிடுவாங்க. இதுக்கு எப்படின்னா தெரியும் இந்த பக்கம் தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு?
தண்ணி வாட்டர் தெரியும் பாரு, 2 கிலோமீட்டர் கூட போடும். தண்ணி வாட்டர் போகுது.
அப்போ தண்ணியில் இறங்கின பீஸ் எல்லாம் இருக்குமே.
அந்த தண்ணி வந்து அதுக்கு ஒத்துக்கல.
கதையால் கேட்டு செய்தி.
அதுதான் நியூஸ் கட்டி போடு.
பாருங்க மக்களே, இந்த பனங்கொட்டை மீன், பன்னீர் கண்டை, இப்படிலாம் இந்த சொல்கிற மீன் பனை மரத்தில் ஏறுன்னு சொன்னால் சில பேர் ஏறாதுன்பாங்க. பக்கத்து கூட்டையிலேருந்து
தண்ணி நல்லா வந்து இந்த நேரம் வருது.
குளத்துக்கு அதுவாகவே மாறி போகுது.
தாமரை குளம்
தாமரை குளம்
தாமரை குளத்துக்கு மாறுது.
பாருயா, இவ்வளோ சீக்கிரம் கணச்சு கிராஸ் பண்ணிச்சு பாரு சீனை.
தோ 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 தானே
ஆ
போயிடும். இன்னும் ஒரு 2 நிமிஷம்
இல்லை, இதுக்கு என்ன இது நம்ம எடுத்து விட்டா கூட இது வருமா?
வராது. இதுக்கு வந்து பவர் தண்ணி உயிரோடு
இவ்வளோ நேரம் மூச்சு.
தண்ணி வாட்டம் தெரிஞ்சு பேர். அப்போ எவ்வளோ இதோ மைண்ட்
தானி வந்து தெரியல, அது குத்தி முத்தி மோடியா.
ஓ தண்ணியில் விழுந்தோடனே.
ஒரு வேளை என்ன இப்படி இருக்குண்ணா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை லீவில் வீட்டுக்கு போயிட்டு வரும் உங்களுக்கு லீவ் முடிச்சுட்டு. இந்த பாருப்பா, ரோடு கிராஸ் பண்ணிட்டு வரும்போது என்னப்பா அது?
பாத்துக்கிறாங்க போனீங்களா?